நலமாய் வாழ்வோம்.
பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகை குறித்து விளக்குகிறார் ஹோமியோபதி மருத்துவர் தேன்மொழி மைக்கேல் அவர்கள்.
ரத்த சோகை அப்படின்னு என்னன்னா, ரத்தத்துல ஹீமோகுளோபினோட அளவு ரொம்ப கம்மியா இருக்கும் போதுதான் அதை நம்ம ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவோம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட உடம்புல அயன் கம்மியாகும் போது தேவையான ஆக்சிஜனோட அளவு ரொம்ப கம்மியாகும். அதனால நமக்கு டயர்ட்னஸ், சோர்வு, ஒரு கியூல போனா நம்மளால நிக்க முடியாது, தலை சுற்று இருக்கும், மன சோர்வு இருக்கும், நம்மளோட தோல் உதடு எல்லாமே ரொம்ப வெண்மையா மாறிடும், பத்து படிக்கட்டு ஏறின உடனே மூச்சு திணறல் வர மாதிரி இருக்கும், முடி அதிகமா கொட்டிட்டே இருக்கும், நம்மளோட கையில கால்ல விரல் எல்லாத்துலயுமே ஒரு எரிச்சல் தன்மை வந்து இருந்துட்டே இருக்கும், நம்மளோட பிபி செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப கம்மியா இருக்கும். சோ இதெல்லாம் தான் ரத்த சோகை நம்ம உடம்புல இருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். பெண்களுக்கு மட்டும்தான் இந்த நோய் வருமானா கண்டிப்பா இல்ல. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, ஆண்களுக்கு கூட இந்த ரத்த சோகை அப்படிங்கிறது வந்து இப்போ ரீசெண்டா நிறைய வந்துட்டு இருக்கு. இது ஏன் வருது அப்படின்னா, நம்மளோட உணவுல போலிக் ஆசிட் மற்றும் விட்டமின் பி டுவெல் இது ரொம்ப கம்மியான உணவுகள் நம்ம எடுக்கும் போது ரத்த சோகை வரும். அது போக பெண்களுக்கு மாசந்தோறும் ஏற்படக்கூடிய பீரியட்ஸ்ல இருக்கக்கூடிய ரத்த போக்கு அதிகமாகும் போது ரத்த சோகை வரும். ஃபைப்ராய்டு, பிசிஓடி, தைராய்டு இதெல்லாம் தாண்டி பிரெக்னன்சி டைம்ல நம்மளோட அளவுக்கு அதிகமான ஹீமோகுளோபின் நம்ம எடுத்துக்கணும். அந்த சமயத்துல நம்மளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் போது ஹீமோகுளோபினோட அளவு ரொம்ப கம்மியாகுது. அடுத்து நம்மளுக்கு உடம்புல வேற ஏதாவது நோய்கள் வருது, ஒரு கிட்னி டிசீஸ் வருது, இல்ல ஒரு கேன்சர் வருது, இல்ல வேற ஏதாவது இடங்கள்ல நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னாலுமே அந்த இடத்துல இருந்து ரத்த கசிவுகள் தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருக்கும் போது ரத்த சோகை அதிகமா இருக்கும். நம்ம என்னதான் நல்ல சக்தியான ஆகாரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த ஹீமோகுளோபினை உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை நம்மளோட வயிறுல இல்ல அப்படின்னா அதுவும் நமக்கு ஹீமோகுளோபின் கம்மிப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் தான். எக்ஸாம்பிளுக்கு நமக்கு மோஷன்ல ப்ளீடிங் ஆயிட்டே இருக்கு, குடல்ல வந்து ஒரு ரத்த கசிவு ஏற்பட்டுட்டே இருக்கு, இல்ல வயிறுல புண்ணு ரொம்ப நாளா அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னா அப்போ நமக்கு ஹீமோகுளோபினோட அளவு ரொம்ப கம்மியாகி இந்த ரத்த சோகையை வந்து ஏற்படுத்திட்டே இருக்கும். நேச்சுரலா சில உணவுப் பொருட்கள் வந்து நமக்கு இந்த ரத்த சோகையை சரிப்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி எல்லா கீரைகளும் நம்ம எடுத்துக்கலாம். கொள்ளு, பருப்பு, பயிர் வகைகள், உலர்ந்த திராட்சை, பாதாம், வெள்ளரி விதைகள் இது எல்லாமே நமக்கு நேச்சுரலா ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணக்கூடிய உணவுகள் தான். பழங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாதுளை, ஆரஞ்சு, முலாம்பழம் இதெல்லாமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். விட்டமின் சி சத்து நிறைந்த அதிக உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது இந்த ஹீமோகுளோபினை உறிஞ்சிக்கக்கூடிய தன்மையை விட்டமின் சி நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். விட்டமின் சி எதுலலாம் அதிகமா இருக்குன்னா எலுமிச்சை, ஆரஞ்சு, சீதாப்பழம் இது எல்லாத்துலயும் இருக்கு. என்ன விதமான நோயா இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கம் பிளஸ் நம்ம எடுத்துக்கக்கூடிய மெடிசன், இது மூணும் ஒன்னா கைகோர்த்து இருந்தா மட்டும்தான் நம்மளால ஆரோக்கியமான வாழ்க்கைய ரொம்ப நாள் வாழ முடியும். நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இப்ப இந்த ரத்த சோகை வந்து சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னேன். அப்ப ஹோமியோபதி மெடிசனும் வந்து சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். தாராளமா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். ஈவன் நாங்க மூணு மாசம் ஆறு மாசம் குழந்தைங்க கூட ஹோமியோபதி மெடிசன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏன்னா ஹோமியோபதி மெடிசன் தயாரிக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னா, கம்ப்ளீட்டா ஒரு ரா சோர்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த மெடிசனை பொட்டன்டைஸ்டு பண்ணி டைல்யூட் பண்ணி ஒரு தௌசண்ட் பவர்ல இருக்கக்கூடிய மருந்தை கூட ஐம்பது, பத்து, zero point zero zero one gram அளவுக்கு கூட நம்மளால மைக்ரோ லெவல்ல பொட்டன்டைஸ் பண்ணி அந்த மெடிசனை கொடுக்க முடியும். இது எல்லா வயதினரும் ஈஸியா எடுக்கிற மாதிரியான மெடிசனா தான் இருக்கும். இப்படி நேச்சுரலான மெத்தட்ல ஒரு மெடிசன் எடுத்துக்கும் போது அது நம்மளுக்கு நேச்சுரலாவே இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி கொடுக்குது, நம்மளோட பாடியும் எம்பவர் பண்ணி கொடுக்குது. சோ எந்த விதமான டிசீஸா இருந்தாலும் நமக்கு அதை பத்தின அடிப்படை கல்வி கண்டிப்பா அவசியம்.
பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகை குறித்து விளக்கியவர் ஹோமியோபதி மருத்துவர் தேன்மொழி மைக்கேல் அவர்கள்.